நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவி நாகு இருக்காங்களா, நான் பேசிக்கிறேன் அரவிந்த் கிட்ட, நீ எதுக்குமா கவலைப்படுற, ஒரு பக்கம் அந்த விஜய் பையன் வேற பார்த்துட்டு போயிட்டான், இப்போ உன்னை பற்றி தப்பாக தான் நினச்சினுப்பா, சரி பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்தையும் நான் சரி பண்ணுறேன், எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், பிரச்சனை எல்லாத்துக்கும் நானே சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அரவிந்தை கூப்பிட்றாங்க. கரெக்டாக நம்ம யார் முன்னாடின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக என் அழகு சொல்ல கொட்டி மல்லி முன்னாடியே வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் ஒரு பக்கம் இந்த மாதிரி தவறாக புரிஞ்சுன்னு இருக்காரு அரவிந்த், விஜயோட மனைவி தான் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து உரைக்கிறாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் ஒரு பக்கம் கேட்க, ஆமாப்பா ஆல்ரெடி அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் கழுத்தில் தாலி இருக்குது, நீயே பாரு, இதெல்லாம் அவங்க அண்ணன் மறைச்சிட்டு அவங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எங்கேயும் இதாகலன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அவர் மனசு இவளை எப்படியாவது வேற எங்கன்னா செட்டில் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருக்காரு. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல, உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடணும்னு சொல்லிட்டு அதனால தான் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படியோ இப்பயாச்சும் உண்மையாக சொன்னீங்களே, இல்லைன்னா அவங்க வாழ்க்கை இந்நேரம் நாசமாக போயிட்டு இருக்கும், இது என்கிட்ட அப்பயே சொல்லியிருக்காமே, அதனால தான் உங்கள் அண்ணன் வந்து பின்னாடி நடக்கட்டும் இன்னும் மட்டும் சொன்னேன் அவ்வளோதான் முடிஞ்சின கதை அப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் பண்ணிட்டு போனாரா. இப்போ தான் எனக்கு எல்லாமே புரிய வருது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மல்லி, உங்களையும் மிஸ்டர் விஜயும் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும், அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் அடடாடா எந்த மாதிரி இருக்கான் பாத்தியா நம்ம ஆளு, வேற லெவலியா வேற லெவலு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட தோணுது. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் பாராட்டினாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே அவங்க வந்து ஒரு பக்கம் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களை ஏமாத்துறதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லணும்னு நான் ஃபஸ்ட்டு எதிர்பார்த்தேன், ஆனால் சொல்ல முடியல, காலம் நேரம் சூழ்நிலை எல்லாமே எனக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வாயை மூடிட்டு ஒரு பக்கம் சைலண்ட்டாக இருக்காங்க. இப்படியே போயிருமா, என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பொறுமையாக பார்த்தா தெரிய போகுது. சரி எவ்வளவோ வாழ்க்கையில் பார்த்துச்சுடா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக, எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சாதான் வாழ்க்கையில் சமாளிச்சுட்டு போக முடியும். சும்மாவே இருந்தால் வாழ்க்கையில் எப்படி முன்னேற முடியும் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் ஒரு நேரம் ஒரு காலம் வரும். நம்ம பின்னாடி டெக்கட்டர் வருது, அதனால கொஞ்சம் நேரத்துக்கு மீட்டில் இருப்போம். யார் அவன் பைத்தியக்காரன் இப்படி போனை வச்சு நின்றுக்கிறான்ற மாதிரி அந்த தலைவன் நம்மளை பார்த்துன்னு போறாரு. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டு தானே ஆகணும். அந்த மாதிரி கண்டிஷன் தான் நாம இப்போ இருக்கோம். ஒரு பக்கம் குளிர் காத்துங்க, நாகப்பட்டினம் இந்த மாதிரி நிறைய இடத்துல இப்போ வந்து ஃபுல் ஹெவி ரெயின், இதனால் எல்லாரும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. எல்லாத்தாலும் ரெட் அலர்ட் ஒரு பக்கம் வந்துன்னு இருக்குது. ஆனால் எத்தனை ஊருக்கு என்ன நடந்தாலும் என் ஊர் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வேலூர் பக்கம் தகரகுப்பம். இந்த ஊருக்கு மட்டும் சுனாமியும் வராது, ஒன்றுமே வராது. மழையே வந்தாலும் மழை அப்படியே சும்மா காற்றுலேயே அடிச்சுன்னு போயிடும். அவ்வளோ பெரிய அருமையான ஊருங்க. நாலா பக்கம் பார்த்தா நாலா பக்கம் குட்டை. இந்த குட்டையை வச்சு என்ன பண்ண போகிறோம்? தண்ணி எப்படி உள்ளே வரும்னு சொல்லவே முடியாது. தண்ணிக்கே பஞ்சன்ற நிலைமையில தான் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ இந்த ஏரியில் இருக்கிறதெல்லாம் என்னடா தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது ஏதோ கொஞ்சம் அப்பப்போ சொச்சமாக சொஞ்சமாக நின்றுக்குது. அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.
Tata, see you, bye.
Tata, see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.